என்னத்தது? ஐயோ, இன்னைக்கு நம்ம வீட்டில் மீன் குழம்பா? எனக்கு ரெண்டு நாளாவே என்னமோ தெரியல அத்தை, மீன் குழம்பு சாப்பிடணும் போல தோணிட்டே இருந்துச்சு. கரெக்டா நீங்களும் மீன் வாங்கியிருப்பீங்க போல. சூப்பர் அத்தை. ஆமா ஆமா, வாங்கினேன் தான். தோணுச்சா உனக்கு? பரவாயில்லையே, நானும் கரெக்டாக தான் வாங்கியிருப்பேன் போல. சரிம்மா, சரி, நீ சும்மா தானே இருக்க, இந்நேரத்துக்கு என்னத்தான் வேலை? சரி, நீங்க அதை க்ளீன் பண்ணிட்டு இருங்க, நான் குழம்புக்கு ரெடி பண்ணிடவா? அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இன்னும் மதியத்துக்கு இன்னும் மணி இருக்குல்ல, இப்பதானே பத்து ஆகுது. இப்பவே குழம்பு ரெடி பண்ணி என்ன பண்ண போற? அதெல்லாம் இருக்கட்டும். இந்தா, சும்மா தானே இருக்க, இந்த மீனெல்லாம் க்ளீன் பண்ணி அப்படியே குழம்பு வச்சிரு. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, போயிட்டு வரேன். நானா உன்னிட்ட தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். நானானா அப்புறம் என்ன நானா? இல்லைன்னா மீன். ஏன் உனக்கு தெரியாதா? எல்லா வேலையுமே உனக்கு தெரியும், அப்படியே தெரியாத மாதிரி நடிப்ப அன்பு. பார்க்க தெரியும்ல, அப்புறம் ஏன் தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? தெரியும்ல, இந்தா புடி. இல்ல, எனக்கு க்ளீன் பண்ண தெரியாது. அப்படியே நான் கொஞ்சம் தெரிஞ்ச தெரியும், இருந்தாலும் ரொம்ப அதிகமாக நல்லா பண்ண தெரியாது. ஓரளவு பண்ணினாலும் நானே க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணுனா என்னால் சாப்பிட்றதுக்கு பிடிக்கவே பிடிக்காது அத்தை. இந்த ஸ்மெல்லு, க்ளீன் பண்ணுற ஸ்மெல்லு பிடிக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா நானே க்ளீன் பண்ணுவேன்ல, அதனால் சாப்பிட எனக்கு பிடிக்காம போயிடும். அதுக்காக சொல்கிறேன் அத்தை. நான் தான் பண்ணி ஆகணுமா? ஆமாம், உன்கிட்ட தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு பண்ண தெரிஞ்சா நான் ஏன் பண்ண மாட்டேன்னா என்ன? எனக்கு பண்ணலாம் தெரியும், வேலை இருக்கு, நான் போயிட்டு வர்றேன். அதுக்குள்ளே நீ பண்ணி எல்லாத்தையும் குழம்பு வச்சு பண்ணி முடிச்சிரு. என்ன, இல்லைன்னா நான் பண்ணிடுவேன், வேலை கொஞ்சம் இருக்கு. ஓ அப்படிங்களா? ம், என்னால் முடியுமான்னு தெரியல. சரிங்க அத்தை, பரவாயில்ல. நீங்கள் வேலை இருக்குன்னு சொல்லும்போது போகணும். நான் என்ன பண்ண போகிறேன், சும்மா தானே இருக்கேன். மெது மெதுவா நாலு மீன் தானே பண்ணிடுறேன். ஆனால் என்ன, கொஞ்சம் பெரிய பெரிய மீனாக இருக்கு. பெரிய பெரிய மீன் தான் சீக்கிரம் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். சின்ன சின்ன மீனாக இருந்தால் ஒன்றொன்னா எடுத்து க்ளீன் பண்ண லேட் ஆகும். இதுதான் டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சிடலாம். என்ன பார்த்து முடிச்சிடுறியா? ஆ முடிச்சிடுறேன் அத்தை. என்ன பண்ணுறது, சொல்லும்போது முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி முடிச்சிடுறேன். என்ன நீங்கள் டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழம்பும் வச்சு முடிச்சு வேலை முடிஞ்சிடும். இப்போ நான் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து தக்காளி வெங்காயம் பூண்டெல்லாம் உரித்து அதுக்கப்புறம் குழம்பு ரெடி பண்ணி அப்புறம் மீன் போடணும். இப்போ மணி பத்து அப்படின்னா க்ளீன் பண்ணி முடிக்க எப்படி பதினோரு மணி ஆகிடும். எல்லாத்தையும் கட் பண்ணி முடிக்க பதினொன்றரை ஆகிடும். அதுக்கப்புறம் சமையல் பண்ணி முடிக்க எப்படி பன்னெண்டரை ஆகிடும். சரியாக தான் இருக்கும் நேரமும். சரிதா, பரவாயில்ல கொடுங்க, நான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் என்னால் நல்லா க்ளீன் பண்ண தெரியாது, ஓரளவு தெரியும், ஏதோ பண்ணுறேன். ஆனால் ஸ்மெல்லு ஓவராக வந்தால் தான் பிடிக்காமல் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறது, மீனுன்னா நாரத்தான் செய்யும். சாப்பிடையில இனிக்குதுல்ல, அப்போ அலசையில் நாரத்தான் செய்யும். எல்லாம் பொறுத்துட்டு தான் அலசணும். அதுக்கு என்ன பண்ணுறது? புடி இந்தா.
நீங்க சொல்றது கரெக்டு தான். ஆனா சரி பரவாயில்ல கொடுங்க. இந்தா நான் போயிட்டு வர்றதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சு வை. எனக்கும் மீன் குழம்பு சாப்பிடணும் போல இருக்கு. டக்குன்னு வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்கன்னா வந்து சாப்பிடணும் இல்ல? ஆ சரி சரி. ம் சரி போ. இங்கே உட்காந்து நீ பாட்டுக்கு கிச்சனுக்குள்ளே க்ளீன் பண்ணிடாத. ஐயோ அப்பெல்லாம் பண்ணக்கூடாது. முன்னாடி பைப் இருக்குல்ல, அங்கே போய் உட்காந்து அழகா க்ளீன் பண்ணு. அங்கே போயா? ஏன் வீட்டுக்குள்ளே பண்ணா? இடி அடுப்படி ஃபுல்லாக நாரி தொலையும். அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? ஏதாவது எங்கெங்க பண்ணணுமோ அங்கே தான் பண்ணணும். நீ வாட்டுக்கு வீட்டுக்குள்ளே வச்சு பண்ணி தொலைச்சிடாத. ஆ சரிங்க அத்தை. இல்லை வீட்டுக்குள்ளே பண்ணலை, நான் போயிட்டு வெளியிலேயே வச்சு பண்ணுறேன். ரொம்ப முக்கியமான வேலையாத்த உங்களுக்கு. நான் என்ன உன்கிட்ட பொய்யா சொல்லிட்டு இருக்கேன்? ஆமாங்கிறல்ல. இல்லைன்னா நான் ஏன் உன்கிட்ட கொடுக்குறேன்? நானே எல்லாம் பண்ணிட மாட்டேனா? இல்லை கேட்டேன் அத்தை, ரொம்ப முக்கியமான வேலையா என்னன்னு. சும்மா சாதாரண வேலையா இருந்தால் கொஞ்சம் லேட்டாக போவீங்கல்ல, அதுக்கு தான் கேட்டேன். பரவாயில்ல அத்தை, முக்கியமான வேலைன்னா நீங்கள் கிளம்புங்க. ஆமாம்மா ரொம்ப முக்கியமான வேலை தான். சரிம்மா நான் வரவா? ஆ சரிங்க அத்தை. நல்லா கொஞ்சம் கெட்டியா கொத கொதன்னு காரசாரமா நல்லா சுள்ளுன்னு வை. நீ பாட்டுக்கு தண்ணியாக கலக்கி அங்கிட்டு மீன் குழம்ப ரசம் மீன் ரசம் மாதிரி வச்சிடாத. என்னம்மா நல்லா கெட்டியாக கொல கொலன்னு நல்லா திக்காக இருக்கணும். நான் தான் நல்லா வைப்பேன்னு அடிக்கடி மாமா சொல்லிட்டே இருப்பாங்களே அத்தை. அப்புறம் நீங்கள் என்னடான்னு அப்படி சொல்கிறீங்க? நான் எப்போவுமே கெட்டியாக நல்லா தானே வைப்பேன். வைப்ப இருந்தாலும் நான் சொல்லணும் இல்லையா, அதுக்கு சொன்னேன். ஆ சரி நான் பார்த்துக்கிறேன். ஐயோ எப்படி வைக்க போகிறோம் என்னன்னு தெரியல. குழம்பு வச்சிடலாம் சூப்பரா. ஆனால் இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆக போகிறேன்னு நினைக்கிறேன். சரி எடுத்துக்கிட்டு வெளியில் போவோம். அப்புறம் என்ன பண்ணுறது? அருவாமனை இங்கே அருவாமனையும் எடுத்துகிட்டு போனால் தான் சரி வரும். ஐயோ நம்மளால உட்கார முடியலையே கீழே. என்னமோ போல இருக்கு. எத்தனை நாளா சேர்லேயே தான் உட்காருவோம். இப்போ கீழே டபக்குன்னு உட்காரணும்னா எப்படி உட்கார்றது? உட்கார முடியாது போல. இப்போ என்ன பண்றது? இதுவே நம்மளோட அம்மாவா இருந்தா முடியாதுன்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். நம்மளால முடிஞ்சாதான் பார்க்க முடியும். இவங்க கிட்ட ஒண்ணுமே நம்மளால பேசுறதுக்கு முடிய மாட்டுக்கு. பாரு அப்படின்னா பார்க்குறேன்னு சொல்றதான் வாய் வருது. முடியாது என்னால் பார்க்க முடியாதுன்னு சொல்லத்துக்கு முடியல. இப்போ நான் எப்படி க்ளீன் பண்ண போறேன்னு தெரில. என்னால் உட்கார கூட முடியல. நின்றுக்கிட்டே வாது எப்படியாவது க்ளீன் பண்ணிடலாம் அடுப்படிக்குள்ள. இங்கே உட்காந்துட்டு நான் எப்படிம்மா பண்ணுவேன்? ச்சே இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. வேற வழி இல்லை, மெது மெதுவாக க்ளீன் பண்ண வேண்டியது தான். வேற என்ன பண்ணுறது? அவங்களும் எங்கேயோ போயிட்டாங்க. ஏதோ முக்கியமான வேலைன்னு வேற சொன்னாங்க. அவங்க கிட்ட திருப்பி நம்ம கேட்டுட்டா இருக்க முடியும்?
என்ன அன்பு ஏதோ அழுதுட்டு புலம்பிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அன்பு, அன்பு, என்னது கையில?
வர்றா மீனா? ஏது மீன்?
ஆ உங்க அம்மா தான் கௌதம் கொடுத்தாங்க.
அம்மா கொடுத்தாங்களா உன்கிட்ட? ஏன்?
க்ளீன் பண்ண சொல்லி.
எப்பவும் அவங்க தானே அன்பு க்ளீன் பண்ணுவாங்க. இன்னைக்கு என்ன அதிசயமா உன்கிட்ட கொடுத்துருக்காங்க? உனக்கு பண்ண தெரியுமா?
எனக்கு மேக்ஸிமம் பண்ண தெரியாது, லைட்டாக பண்ணுவேன். கொஞ்சம் கொஞ்சம் அம்மா பண்ணும்போது ஹெல்ப் பண்ணுவேன். ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி என்ன பண்ணணும்னு தெரியாது. சரி பண்ணலான்ட்டு அவங்க கொடுத்தாங்க. எதுவும் முக்கியமான வேலையா அதனால போயிட்டாங்க கௌதம். அதான் என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ நான் அதை முடிச்சுட்டு குழம்பு வேற வைக்கணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
என்ன சொன்னுச்சு என்ன சொன்னுச்சு? முக்கியமான வேலையா? வார வழியில எங்கேயோ உட்காந்து பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சே.
எங்கே உட்காந்து
நான் இப்போ வார வழியில யார் வீட்லயோ பார்த்தேன். அம்மா தான் உட்காந்து பேசிட்டு இருந்துச்சு. முக்கியமான வேற வேலைன்னுச்சா ஊருக்கு அதை போய் பேச உட்காந்துட்டு உன்கிட்ட இதை கொடுத்துட்டு போயிருக்கா. அப்போ எவ்வளோ கொழுப்பு இருக்கணும் அம்மாக்கு. இங்கே பாரு அன்பு, உன்னால் முடியாது. இங்கே பாரு, எப்படி நீ இதை நின்றுட்டே பண்ணுவ? உட்காந்து பண்ணாதான் சரிப்பட்டு வரும். நீ நின்றுட்டே எப்படி பண்ண முடியும்? உன்னால் முன்னாடியே உட்கார முடியாது அப்படி இப்படின்னு தானே நீ சொல்லியிருக்கா. ஆ முடியாதுன்னு என்னால் சொல்ல வேண்டியதானே நீ?
சொல்லலாம் கௌதம். அதுக்கு ஏதாவது ஏதாவது திட்டுவாங்க, ஏதாவது பேசுவாங்க. சரி கிச்சன்லேயே நான் பண்ணிடுறேன்னு நான் சொல்கிறேன். ஐயோ அதெல்லாம் வேண்டாம், அங்கே ரொம்ப நாத்தம் எடுக்கும், நீ வெளியில தான் உட்காந்து பண்ணு, பைப் இருக்குல்ல, தண்ணி வருதுல்ல, நீ வெளியில பண்ணா என்ன அப்படின்னு சொல்லிட்டாங்க கௌதம். நான் என்ன செய்யறது, வேற வழி. அப்புறம் அவங்க அப்படி சொல்லும்போது என்னால் முடியாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்க முடியும் சொல்லு. சரி ஓகேன்னு சொல்லி வாங்கிட்டேன். இங்கே வந்து பார்த்தா என்னால் நிற்க முடியல, நிமிர முடியல, உட்கார முடியல, ஒன்றுமே பண்ண முடியாமல் இப்போ முழிச்சிட்டு நிற்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
முடியாதுன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு வாங்காம என்னை போய் தொலைய வேண்டியதானே. இப்போ இதை கையில் வேற வாங்கி வச்சுட்டு இப்போ முழிச்சிட்டு நிற்கிறா. ஆ இப்போ என்ன பண்ணுறது? இரு, நான் போய் கூட்டிகிட்டு வரேன்.
எங்கே கௌதம் போய் கூப்பிட போற? முக்கியமான வேலைன்னு வேற சொன்னாங்க.
ஆமாம், பெரிய முக்கியமான வேலை, கலெக்டர் ஆஃபீஸில் கையெழுத்து போட போது. நீ வேற சும்மா ஊருக்கு அதை பேசிட்டு எங்காவது உட்காந்துருக்கும். இது ஒரு முக்கியமான வேலைன்னு உன்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கு. அதையும் நீ நம்பிட்டு என்கிட்ட சொல்கிற பாரு.
சரி சரி விடு.
இரு இரு, நான் போய் கூட்டிட்டு வரேன். நீ எதுவுமே பண்ணாத, பேசாம இங்கனே நில்லு. என்ன?
ஆ சரி. ஏட்டி இந்த மல்லிகா மாவை நல்ல மார்க் எடுத்திருக்கலாம்ல, இப்படி சுத்திட்டு தெரியவ என்ன மாட்டி படிச்சா பரவாயில்ல. மல்லியம்மாவும் எப்படியும் மார்க் எடுப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என்னமோ பள்ளிக்கூடத்துல ரெண்டாவது மார்க்காம்ல. அதான்க்கா எனக்கும் தெரியல. இந்த பிள்ளை இப்படி திரிஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. எப்படி படிச்சு எப்படி மட்டும் மார்க் எடுத்துச்சுன்னு தெரியல. கடைசியில் பார்த்தா ஆஹா ஓஹோங்கிறாங்க. எம்புட்டு மார்க்கை பற்றிலாம் பரவாயில்லக்கா. மல்லிகாவும் நல்ல பிள்ளைய தான் வச்சுருக்குவா அவளை. பரவாயில்ல, இதெல்லாம் படிக்காதுன்னு நினைக்கிற பிள்ளையெல்லாம் நல்லா படிக்கிங்க போலட்டி. இப்போ இனிமேல் மேப்படி புள்ள படிக்க வைக்கணும். அதுக்கு வேற காசு பணம்னு நிறைய கட்ட வேண்டியது வருமே. இந்த மல்லிகா எங்க இருந்து கட்டுவா? ஏன்க்கா அதான் கொழுந்தனாரே இருக்காருல்ல கிருஷ்ணா, அவன் கட்டுவேன். அவன் கட்டாமல் என்ன பண்ணுறான்? அதான் கிருஷ்ணா பொண்டாட்டிக்கு அம்புட்டு வேலை வெட்டியெல்லாம் பார்த்து கொடுக்குறா அந்த மல்லிகா. அப்போ பணம் கட்டி தானே ஆகணும், கட்டாமல் என்ன செய்ய போகிறான் சொல்லுங்க. ஆமாட்டி, இந்த அருவிக்கு ஒரு வேலை இல்லையா, இந்த மல்லிகா இழுத்து போட்டு செய்கிறாளாம். சொல்ல முடியாது. அவ அப்பவே என்ன ஒன்றுமே பார்க்க விட மாட்டா. நாங்கள் ஒற்றுமையாக இருக்கும்போது அக்கா நீங்கள் பேசாமல் இருங்க, அக்கா பேசாமல் இருங்கன்னு அவ்வளோ வேலையும் இழுத்து போட்டு அவளே செய்வாடி. அப்புறம் இப்போ மட்டும் செய்ய மாட்டாளா என்ன சொல்லு? இப்போவும் செய்ய தானே செய்வா. அவளுக்கு மனசு அப்படி. அதனால மல்லிகா எப்பவும் அப்படிதான் இருப்பாளே. ஆ கரெக்டாக சொன்னக்கா, அதே தான் அதே தான். பரவாயில்ல. ஆமாம், இந்த அருவிக்கு நேரத்துக்கு சாப்பாடா அவ்வளோதானா. துணி துவைக்கிறது முத கொண்டு கூட இவ தானா, மல்லிகா மட்டும்தான் துவைக்கிறாளாம். அவ்வளோ உதவியும் பண்ணுறாளாம். எப்படி பார்த்துக்கோங்க. அப்போ எப்படி தான் இப்படி இருக்காளுவ அதுவே தெரிய மாட்டேக்கு. போ முல்ல, உன் மாமன் வந்து நிற்கிறான் பாரு. ஏலா கௌதமு, என்ன?
ஏதோ உனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு அன்பு கிட்ட சொல்லிட்டு வந்தியாம்ல. ஆமா, அப்படி உனக்கு என்ன முக்கியமான வேலைன்னு சொல்லி உடனே கிளம்பி ஓடியாந்த? சொல்லுமா, சொல்லு, கேட்குறேன்ல. அப்படி என்ன உனக்கு பெரிய முக்கியமான வேலைன்னு சொல்லி உடனே கிளம்பி வந்தா சொல்லு. ஆனால் இங்கே வந்து பார்த்தா ஊரு கதை பேசிட்டு உட்காந்துருக்கீங்க. இதான் உனக்கு ரொம்ப முக்கியமான வேலையா? அவகிட்ட வேலை வாங்குறதுன்னா ஓப்பனாக சொல்லிட்டு வீட்டிலே இரு, சரியா? இப்படி வேலை வாங்குறங்கிற பேரில் போய் சொல்லிட்டு அங்கங்கே சுற்றிட்டு தெரியாத, சரியா?
நான் ஏதோ பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு என்ன?
சரி சரி, இங்கே நான் பேசிட்டு இருந்தா சரி வராது, வீட்டுக்கு கிளம்பி வா.
எதுக்குடா பையனை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு இருக்கா? நான்லாம் வர முடியாது போ. சரி போ, அவன் கூப்பிடும்போது போ. அப்புறம் என்ன மாதிரி சண்டை தானே உங்களுக்குள்ள வரும். அவன் எப்படி கூப்பிட்டுட்டே இருக்கா, நீ போக மாட்டேன்னு இருக்க. அவனுக்கு என்ன வேலை, என்னத்தையாவது சொல்லிட்டு கிடப்பான்.
சீக்கிரம் வா.
என்னத்துக்குடா என்னை கூப்பிட்டுட்ட? இடி உன்கிட்ட நான் எவ்வளோ நேரம் ஆச்சு கொடுத்து, இன்னும் கையில் வச்சுட்டு நிற்கிறா. ஒரு மீனை ஒன்று கூட பண்ணல போல. ஆ இதுக்கு தான் உன்கிட்ட நான் கொடுத்துட்டு போனேனா? நான் கூட போயிட்டு வந்துட்டேன்.
நான் கூப்பிடாட்டி நீ வந்திருப்பியா?
அங்கே நான் பேசிட்டு தானே நான் அப்பாட்டுக்கு உட்காந்துருந்தேன். என்ன எதுக்குடா நீ வந்து கூப்பிட்டா?
ஆமாம், வட்ட மேச மாநாடு நடந்துட்டு இருந்துச்சு, உன்னை வந்து நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். ஆமாம், இந்த பிள்ளைக்கு பிடிக்காது, அலசவும் மேக்ஸிமம் தெரியாது. தெரியாத பிள்ளைகிட்ட போய் அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிட்டு போயிருக்கா. ஆ, அதோட ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எப்படி சாப்பிடும், செய்ய முடியும்? அதால் ஃபஸ்ட்டு கீழே உட்கார முடியுதா? எனக்கு நானும் கொடுத்துட்டு போயிட்டு கதை பேசிட்டு இருக்கா.
ஏன் நாங்கள்லாம் பண்ணதே இல்லையாக்கும்? இவ தான் அதிசயத்துக்கு பண்ணுறாளோ? அப்போல்லாம் நாங்கள் எவ்வளோ வேலை தான் பார்த்தோம். இவ்வளோ மாதிரி யார் இருந்தா?
இப்போ அவளை பார்க்கலன்னு சொல்கிறாளா? சொல்லு, எல்லாமே பார்த்துட்டு தானே இருக்கான், சொல்லுமா.
என்னடி அன்பு, ஒன்றும் தெரியாத மாதிரி நிற்கிறான். நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க, நான் ஏதாவது இடையில பேசினேனா சொல்லுங்க. உடனே என்ன சொல்றீங்க? எனக்கு என்ன உன்னை பற்றி தெரியாதுன்னு நினச்சியா? அவன் வாரதுக்குள்ள என்னத்தையாவது போட்டு விட்ருப்பான் அவன்கிட்ட. அதான் அவன் வந்து காட்டு கத்து கத்திட்டு கிடக்கான். ஆ எனக்கு தெரியாது நான் நினச்சேன், தெரியும்டி. நீங்களா ஏதாவது நினச்சிட்டா நான் ஒன்றும் பண்ண முடியாது சரியா? அவர்கிட்ட நான் சொல்லவே இல்லை. என்ன பண்ணுறேன்னு கேட்டாரு, இது மாதிரின்னு. தப்பா?
சொன்னா என்ன இப்போ? சொன்னா என்னன்னு கேட்டேன். அன்பு, நீ வச்சுட்டு கிளம்பு
பரவாயில்ல கௌதம், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். முடியலன்னா நான் போகிறேன்.
ப்ளீஸ். உன்னாலலாம் ஒன்றுமே பண்ண முடியாது, போனா போ, சொல்கிறத கேளு.
அதான் சொல்லிட்டாருல, போ.
முடியாதுன்னு அப்பவே முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே? வாங்கி வச்சுட்டு இப்போ சொல்லிட்டு இருக்க.